ஜாதகத்தை வந்து அடிக்கடி பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் நிறைய ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நல்ல விஷயமோ ஏதாவது நமக்கு ஏதாவது நடக்குதோ அதுக்கெல்லாம் வந்து அடிக்கடி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மற்ற ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் பார்க்க வேண்டாம் அடிக்கடி அப்படின்னு சொல்கிறீங்க. அதான் ஏன்?
ஜோதிடம் அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஒரு லைஃப் அப்படியே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். திடீர்னு ஏதோ ஒரு விஷயம், அதாவதுங்க நம்மளுடைய கண்ட்ரோலையும் கடந்து நிறைய விஷயங்கள் நடக்கிறது நம்ம ஒரு நாள் ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி எங்கேயாச்சும் ஒரு இடத்துல லேக் ஆகி அதான் நிற்கும் இல்லைங்களா வண்டி. இப்போ சர்வீஸ் அப்படிங்கிறது வேறு, இப்போ ஜென்ரல் சர்வீஸ் அப்படிங்கிறது கார் ஜென்ரல் சர்வீஸ் அதுங்கிறது வேறு. அது மாதிரி நம்ம லைஃப் இல்லை, ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஹார்ட்டுக்கு ஜென்ரல் சர்வீஸ் எதுவும் பண்ணிகிட்டே இருக்கிறோமா என்ன? நம்ம லங்ஸுக்கு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணுறது, கண்ணுக்கு வந்து ஜென்ரல் சர்வீஸ் கிடையாது. ஏதாச்சும் நோய் வந்தால் மருத்துவமனைக்கு போகிறோம், இல்லாட்டா என்ன செய்கிறோம்? ஜென்ரல் செக்கப் பண்ணிக்கன்னு சொல்லி சொன்னால் எத்தனை பேர் பண்ணுவீங்க? யாரும் பண்ண மாட்டாங்க. நான் நல்லா இருக்க ஹார்ட் நான் எதுக்கு போய் செக் பண்ணணும்னு கேட்குறோம் இல்லைங்களா? ஏதாச்சும் பஞ்சாயத்து வந்தால் நம்ம உடம்பு தூக்கிட்டு ஓடுறோம் இல்லைங்களா? அதுபோல் நம்ம நினைக்கிற மாதிரி இந்த ஜோசிக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் காரை வந்து ப ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணணும், மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லி சும்மா இருக்க ஆயிலை மாற்றி மாற்றி விடுற மாதிரி இந்த ஜோசிக்காரங்க உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு மாற்றி விட்றாங்கன்றதான் நான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி வண்டி நிற்கிது, நம்மளால் இதுக்கு மேலே மூவ் ஆன் ஆக முடியல, ஏதோ ஒரு நம்மளை தா தாண்டி ஏதோ ஒரு குழப்பம் நம்மளை சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த குழப்பம் எப்படியாச்சும் சரியாகுமா, எப்பயாச்சும் சரியாகுமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜாதகத்தை பார்க்கணும். அப்போ எப்போ பார்க்கணும்னா உங்களுக்கு குழப்பம் வந்தால் தான் பார்க்கணும் இல்லைங்களா?